Welcome to Good Vibes channel. Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் மற்றும் வினா விடை. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. சங்கீதம் இருபது ஒன்று. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசையனுப்பி சீயோனிலிருந்து ஆதரிப்பாராக. சங்கீதம் இருபது இரண்டு. நீர் செலுத்தும் காணிக்கைகளையெல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகனபலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. சேலா. சங்கீதம் இருபது மூன்று. அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்குத் தந்தருளி உமது ஆலோசனைகளையெல்லாம் நிறைவேற்றுவாராக. சங்கீதம் இருபது நான்கு. நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. சங்கீதம் இருபது ஐந்து. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை இரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் இரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். சங்கீதம் இருபது ஆறு. சிலர் இரதங்களைக் குறித்தும் சிலர் குதிரைகளைக் குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். சங்கீதம் இருபது ஏழு. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். சங்கீதம் இருபது எட்டு. கர்த்தாவே இரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்குச் செவி கொடுப்பாராக. சங்கீதம் இருபது ஒன்பது. பைபிள் வினா விடை எபிசோட் ஐந்து. சாலொமோனின் தகப்பன் பெயர் என்ன? ஆன்சர் சி தாவீது. இன்றைய கேள்வி: உம்முடைய டேஷ் என் மனமகிழ்ச்சி. ஏ கிருபை, பி வேதம், சி கட்டளை, டி உடன்படிக்கை. ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க.